Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கன்னியா. அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு கபடி, கோலப்போட்டி, ஓட்டப்பந்தயம், லெமன் ஸ்பூன் ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு எம்எல்ஏ ரவி பரிசுகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் பொங்கல் விழா மற்றும் mgr 108வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஓட்டப்பந்தயம், கோலப்போட்டி, கபடி, லெமன் ஸ்பூன் ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை தக்கோலம் பேரூர் admk செயலாளர் சுகுமார் தலைமையை தொடங்கி வைத்தார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு அரக்கோணம் எம்எல்ஏ ரவி ரொக்க பரிசு மற்றும் பட்டு புடவைகளை பரிசாக வழங்கினார். குறிப்பாக கோலப்போட்டியில் 18 பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் பட்டுப்புடவை பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் தக்கோலம் பகுதி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக கரும்பு, வேட்டி, சேலை 2000 பேருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் admk மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் லாவண்யா, முன்னாள் மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் கௌரி அசோகன் மற்றும் அதிமுகவினர் என பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் செந்தில் குமார்.
தமிழ்ச்செல்வி தேர்ட் பிரைஸ் 2000 ரூபாய். கைத்தட்டி உற்சாகம் பண்ணலாம்.
ஆடுங்கடா என்ன சுத்தி
Seven brothers third prize.
போதுமா?
போதும். Only one point.
பொங்கல் தொகுப்போடு பெண்களுடைய நிலைமை அறிந்து அவர்களுக்கு அந்த பொங்கல் செலவுக்காக 100 ரூபாய் கொடுத்த முதல் தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பிறகு பொங்கல் தொகுப்போடு 1000 1000 கொடுத்து வந்தோம். கொரோனா தொற்று அரசாங்கம் வருவாய் இல்லாமல் தத்தளித்த போது கூட அந்த பொங்கல் திருநாளிலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சிறப்பாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இந்திய திருநாட்டிலே எந்த ஒரு முதலமைச்சரும் சிந்திக்காத அளவிலே 2500 ரூபாய் கொடுத்த நம்முடைய ஒரே முதலமைச்சர் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் அவர்கள். அதோடு சட்டமன்றத்தில் கடந்த வாரம் கூட நான் பேசினேன், பொங்கல் நாயகன் பொங்கல் நாயகன் என்று தமிழ்நாட்டு மக்களால் இன்றைக்கு அழைக்கப்படுகின்ற ஒரே தலைவர் எடப்பாடியார் என்று நான் கூட சட்டமன்றத்தில் பேசினேன். ஆக பொங்கல் என்றாலே இன்றைக்கு எடப்பாடியார் ஞாபகம் தான் மக்களுக்கு வருது. பொங்கல் பரிசு வழங்கியதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே பொங்கல் பரிசு வழங்குவதிலே ஊழல் நடக்கவில்லை. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் வருஷமே பொங்கல் பரிசிலே ஊழல் செய்தவர் மு.க. ஸ்டாலின். அதற்கு பிறகு அந்த தரமற்ற 21 தரமற்ற பொருளிலே ஊழல் செய்து தான் நீதிமன்றத்துக்கு போச்சு. ஒரு பொங்கல் பரிசு வழங்குற அந்த திட்டத்திலே நீதிமன்றத்துக்கு வழக்கு நீதிமன்றத்துக்கு போன ஒரே ஒரு நீதி வழக்கு வந்து திமுக ஆட்சியில் தான் ஃபர்ஸ்ட். ஆக அப்போ போச்சு. ஆக மறு வருஷம் அந்த 21 பொருள் இல்லாம மறுபடியும் வந்து மறுபடியும் இந்த திட்டத்துக்கு வந்துட்டார். இன்னைக்கு சுத்தமா வந்து மக்களுக்கு 1000 ரூபாய் இல்லைன்றார். ஒரு பொங்கல் தொகுப்பு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கு முந்திரியும் கொடுக்கல, திராட்சையும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. முந்திரி திராட்சைக்கு எங்க போவாங்க மக்கள்? ஆக எந்த திட்டம் கொடுத்தாலும் இன்றைக்கு ஒரு முழுமையான திட்டத்தை கொடுக்கல. இதையெல்லாம் மக்களாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே மக்களை நினைத்து மக்களுக்காக சிந்தித்து திட்டங்களை தருகிற ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் எடப்பாடியார் ஒரு சாதாரண விவசாயி, இன்னைக்கு கூட அண்ணன் பொங்கல் வச்சுங்கிறார், சேலத்தில் போய் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறார், நம்மளாம் இங்கே பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். ஆகவே ஒரு விவசாயினுடைய மகன் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் தக்கோலம் என்றாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டை. ஆகவே வருகின்ற காலங்களிலே தொடர்ந்து நம்முடைய தக்கோலம் பேரூராட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்முடைய நகர கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் JP Sukumar அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து நல்ல ஆதரவு தர வேண்டும்.